தொண்டைமானாறு வெளிக்கள நிலையம் வடக்கு மாகாண கல்வியில் மிக பெரும் பங்காற்றிய தொன்மையானதொரு நிறுவனமாகும். ஆனால் அந்த நிறுவனம் தற்போது அதன் பிரதான நோக்கங்களை சிதைத்து வியாபார நோக்குடன் மட்டும் செயல்படுவதுடன் நிதி முறைகேடுகளிலும் ஈடுபட்டு வருவதும் தாங்கள் அறிந்ததே என இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் ஜோசப் ஸ்டாலின் வடக்கு மாகாண ஆளுநருக்கு அனுப்பிய கடிதத்தில் தெரிவித்துள்ளார். குறித்த கடிதத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது, அந்நிறுவனத்தின் யாப்பின்படி வடக்கு மாகாண கல்வி பணிப்பாளரே காப்பாளராக செயற்பட்டு வந்திருந்தார். ஆனால் பழைய யாப்பின் முறைமைகள் அனைத்தையும் முறையற்ற விதமாக ஊழல்வாதிகளுக்கு ஏற்றவாறு மாற்றியமைத்து செயற்பட்டு வருகின்றது. தற்போதைய நிலையில் மேற்படி நிறுவனம் வடக்கு மாகாண கல்வி திணைக்களத்தையோ கல்வி அமைச்சையோ சாராத நிறுவனமாகும். வர்த்தக நோக்கத்தை மட்டுமே குறியாக கொண்டுள்ள ஒரு நிறுவனமாகும். இவ்வாறானதொரு நிறுவனம் இரண்டாயிரத்து இருபத்து ஐந்து ஏப்ரல் இரண்டாம் நாளிலிருந்து இரண்டாயிரத்து இருபத்து ஐந்து மே இருபத்து மூன்றாம் நாள் வரையுமான காலப்பகுதியில் பாடசாலைகளில் தரம் பன்னிரண்டு மற்றும் பதிமூன்றாம் மாணவர்களுக்கு பரீட்சைகள் நடத்துவதற்கு நேர அட்டவணையையும் வெளியிட்டுள்ளது. அக்கால பகுதியில் இரண்டாயிரத்து இருபத்து ஐந்தாம் கல்வியாண்டுக்கான கற்றல் கற்பித்தலுக்காக கல்வி அமைச்சினால் ஒதுக்கப்பட்ட வருடாந்த வேலை திட்டம் செயற்படுத்தப்பட வேண்டிய காலப்பகுதியாக உள்ளது. இவ்வேலை திட்டத்தின் அடிப்படையிலேயே உள்வாரி வெளிவாரி மதிப்பீடுகளும் நடைபெற்று வருகின்றன. பாடசாலை கலை திட்டத்தின் கீழ் திட்டமிடப்பட்டுள்ள கற்றல் கற்பித்தலுக்கான நேரத்தில் மோசடிகள் நிறைந்த நிறுவனம் ஒன்று தனியார் பரீட்சைகளை பாடசாலை நேரங்களில் கட்டணம் அறவிட்டு நடத்துவதற்கு நேர சூசியை வெளியிட்டுள்ளது. வடமாகாண கல்வி அமைச்சும் வடமாகாண கல்வி திணைக்களமும் இதனை கண்டு கொள்ளாதது போல் செயற்பட்டு வருவதும் மோசடிகளுக்கு துணை போகும் செயற்பாடாகவே எம்மால் அவதானிக்க முடிகின்றது. நீண்ட காலமாக புரையோடிக் கொண்டிருக்கும் மேற்படி நிறுவனத்தின் முறைகேடுகளையும் மோசடிகளையும் வடக்கு மாகாண ஆளுநர் செயலகம் கட்டுப்படுத்த வேண்டும். மோசடி நிறைந்த நிறுவனத்தை பாடசாலைகளில் செயற்படுத்துவதற்கு அனுமதிப்பது தவறான செயற்பாடுகளை ஊக்குவிப்பதாகவே அமையும். ஊழல் முறைகேடுகள் மற்றும் மோசடிகளை கண்காணிக்கும் வகையிலும் கட்டுப்படுத்தும் வகையிலும் வடமாகாண கல்வி திணைக்களத்தின் கீழ் தொண்டைமானாறு வெளிக்கள நிலையம் செயற்படுவதற்கு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கேட்டுக்கொள்கின்றோம் என இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் ஜோசப் ஸ்டாலின் வடக்கு மாகாண ஆளுநருக்கு அனுப்பிய கடிதத்தில் தெரிவித்துள்ளார்.